பாவங்களில் மன நிம்மதியை சீர்குலைத்து விடுகிற மிக பயங்கரமான பாவம், இன்று சமூகத்தில் ஊடுருவி போயிருக்கிற பாவம். இதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நிம்மதி பெருமை என்ற பெயரிலே ஊடுருவி இருக்கிறது. இது சரியாக புரிந்து கொள்ளப்படவில்லை என்றால் இந்த பாவம் உங்கள் நிம்மதியை சீர்குலைத்து கொண்டே இருக்கும், உங்கள் மன நிம்மதியை சீர்குலைத்து கொண்டிருக்கும். அது என்ன பாவம் தெரியுமா? பாவங்களை பகிரங்கப்படுத்துகின்ற பாவம். நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. கடைசியாக இது இன்று சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அப்படியே பரவி போயிருக்கிற ஒரு நோய்தான் பாவங்களை எல்லாம் பகிரங்கப்படுத்துவது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு உம்மதி முஆஃபன் இல்லல் முஜாஹிரீன். குல்லு உம்மதி முஆஃபன், என்னுடைய உம்மத்தில் எல்லாம் மன்னிக்கப்படுவார்கள், என்ற உம்மத்தில் எல்லாம் மன்னிக்கப்படுவார்கள், ஆனால் பாவங்களை பகிரங்கப்படுத்துவர்களை தவிர. குல்லு உம்மதி முஆஃபன் இல்லல் முஜாஹிரூன் இல்லல் முஜாஹிரின், பாவங்களை பகிரங்கப்படுத்துவர்களை தவிர என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ற உம்மத்தில் எல்லாருக்கும் மன்னிப்பிருக்கிறது, ஆனால் இவர்களை தவிர பாவங்களை செய்த பாவங்களை பகிரங்கப்படுத்துவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்று பாருங்கள், பாவங்கள் பகிரங்கப்படுத்தப்படுகிறது. எப்படி இன்று ஒரு மனிதன் யூதர்களை, யகூதிகளை, நசாராக்களை பின்பற்றுவது பாவம், யகூதிகளை நசாராக்களை பின்பற்றுவது பாவம். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் ஒரு சமூகத்தை பின்பற்றுகிறார்களோ, ஒப்பாகி வாழ்கிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள். யார் யாரை நேசிக்கிறார்களோ அவர்களோடு தான் மறுமையில் எழுப்பாட்டப்படுவார்கள். இன்று சர்வசாதாரணமாக சமூக வலைத்தளங்கள், சோசியல் மீடியாக்கள் வந்திருப்பதனால் இந்த பாவம் அப்படியே எங்களுக்கு மத்தியிலே பரவலாக காணப்படுகிறது, பகிரங்கமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. எப்படி நீங்கள் ஒரு சினிமாவை பார்க்கிறீர்கள், அதை ஷேர் பண்ணி விடுகிறீர்கள், பகிரங்கப்படுத்துகிறீர்கள். நான் இந்த நேரத்தில் இந்த படத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன், தைரியமா சொல்றாங்களா இல்லையா எங்களுடைய இளைஞர்கள், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. நான் இந்த நேரத்தில் இந்த படத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன், எப்படி இதை சொல்ல முடியும்? அப்படி அவர் வைத்துவிட்டு அவர் ஃபேஸ்புக்கில் போடுவார், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக போடுவார், இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியா போடுவார். போட்டுவிட்டு அந்த நேரத்தில் அவர் மரணித்து விட்டால் அவருடைய நிலை என்ன? கியாமத்தினால் வரை நீங்க போட்டால் போட்டதுதான். நீங்க டிலீட் பண்ணினாலும் அதை 5 பேர் ஷேர் பண்ணி விடுவார்கள், ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணி விடுவார்கள், அல்லது அதை ஷேர் பண்ணி விடுவார்கள். அப்படி அவர்கள் ரெக்கார்ட் பண்ணி வைத்து மீண்டும் மீண்டும் போட்டு காட்டுவார்கள், அழிக்க முடியாது. நீங்க மௌத்தா போய் கபருக்குள்ள போனாலும் உங்கள் பாவம் வாழ்ந்து கொண்டிருக்கும். மிக பயங்கரமான ஒரு நிலை.